Hi all, praise God. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். என் ஆண்டவரும் இரட்சகரும் மீட்பருமாக இயேசு சுவாமி உங்கள் வாழ்க்கையில இந்த புதிய நாள்ல புதிய நன்மைகள் உங்கள் வாழ்க்கையில செய்வாராக. ரொம்ப நாளைக்கு பிறகு மீண்டும் வீடியோ கால் மூலியமாக உங்களுக்கு சந்திப்பது மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. அன்பு பிள்ளைகளே, இந்த காலை வேளையில தைரியமா இருங்க. தேவன் பெரிய நன்மைகளை நம்முடைய வாழ்க்கையில செய்வார். தேவன் கொடுக்கிற வார்த்தைக்கு நேராக நம்ம கடந்து போகலாமா? எடுத்துக்கொள்ளுங்க என்னோடு கூட. நீதிமொழிகள் இருபத்தி ஏழு மூணாவது வசனம் சொல்லுது, கல் கனமும் மணல் பாரமாயிருக்கும், மூடனுடைய கோபமும் இவ்விரண்டிலும் பாரம். எத்தனை பேருக்கு புரிஞ்சிச்சு? கல்லு பாரமா இருக்குமா, மணலு பாரமா இருக்குமா? கோபப்படுறாங்க இல்லையா, அவங்க பெரிய மூடனா, அவங்களுக்கு இன்னும் அது ரெண்டை விட இன்னும் பெரிய பாரமா இருக்குமா வாழ்க்கை, மனசு எல்லாமே. என் அன்பு பிள்ளைகளே, ஆல்மோஸ்ட் இந்த கோபம் என்பது நம்முடைய வாழ்க்கையில மிகப்பெரிய பாரங்களை கொண்டு வந்து விடுகிறது. முடிஞ்ச அளவுக்கு கோபம் வேண்டாம். சமாதானத்தோடு கூட இந்த நாளை தொடங்குங்க. சமாதானத்தை சமாதானத்தோடு கூட ஒவ்வொரு காரியங்களையும் நீங்கள் நடத்த ஆலோசனை பண்ணுங்க. வீட்டில் இருக்க கூடி உட்கார்ந்து ஆலோசனை செய்யுங்க, இல்ல சிந்திங்க. எதுவுமே கோபப்பட்டு ஒரு காரியம் செய்யாதீங்க. ஏன்னு சொன்னால் இந்த உலகத்தில் கண்ணுக்கு தெரியாத ஒரு தீய சக்தி மனிதர்களை அழிக்கக்கூடிய மிகப்பெரிய ஆயுதம் என்னவென்று சொன்னால் அது கோபம். தயவு செய்து இந்த கோபத்துல நீங்க எந்த ஒரு முடிவும் எடுக்காதீங்க. இந்த கோபத்துல எந்த ஒரு வார்த்தைகளை விடாதீங்க. கோபம் மூடனுக்கு ரொம்ப பாரமா இருக்குமா? மூடன் மூடனுடைய கோபம் பாரமா இருக்குமா? அப்போ கோபப்படுறவன் முட்டாளு, முட்டாள் தான் கோபமே படுவான். நீங்க கோபப்பட்டீங்கன்னா முட்டாளு. அந்த முட்டாள்தனத்தினால அநேக காரியங்கள் உங்க வாழ்க்கையில வந்துரும். எத்தனை பேருக்கு புரிஞ்சிச்சு? மூடன் தான் கோவப்படுவான். அப்போ மூடன் என்று சொன்னால் முட்டாள், முட்டாள் கோவப்படுவான். அப்ப கோவப்படுறவன் முட்டாள். அப்போ நீங்க எந்த காரியங்கள் ஆஹ் கோவப்படாம செய்யுங்க. பழைய காலத்துல ஒரு பழைய கதை ஒண்ணு சொல்லுவாங்க, ஆத்திரக்காரனுக்கு புத்தி மாட்டுன்னு சொல்லி. தயவு செய்து கோபம் வேண்டாம். கோபம் என்பது உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய நிம்மதியை அடியோடு கெடுத்துவிடும். கோபம் என்பது உங்கள் வாழ்க்கையில நீங்கள் சரியாக போய்கொண்டிருக்கிற பாதையை திருப்பி ராங்கான பாதைக்குள்ள உங்களை கொண்டு போயிடும். கோபம் உங்கள் வாழ்க்கையில அசிங்கத்தை கொண்டு வந்துடும். கோபம் நீங்கள் இருக்கக்கூடிய நிலைமையை ரொம்ப கீழே தள்ளும். கோபம் அநேக தவறுகளை உங்களை செய்ய வைக்கும். கோபம் அநேக பகைகளை உண்டாக்கும். கோபம் அநேக விரோதங்களை உண்டாக்கும். கோபம் அநேக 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 கவலைகளை உங்கள் வாழ்க்கையில கொண்டு வந்துடும். என் அன்பு பிள்ளைகளே, ஆண்டவர் இந்த உலகத்துல வரும்பொழுது சொன்ன வார்த்தை, நான் சமாதானத்தை அளிக்க வந்தேன். அவர் இந்த உலகத்தை விட்டு போகும் பொழுது சொன்ன வார்த்தை, உங்களுக்கு சமாதானத்தை வைத்து போகிறேன். அப்போ சமாதானம் என்பது தேவனுடைய மிகப்பெரிய காரியமாக இருக்குது. அவர் சாலோமினின் ராஜா, சாலோமின் ராஜா அப்படின்னு சொன்னா சமாதானத்தின் தேவன் என்று சொல்லி, யெகோவா ஷாலோம் என்று சொன்னால் அவர் உங்க வாழ்க்கையில பெரிய சமாதானத்தை கொடுக்கிற தேவனாக இருக்கிறார். இந்த காலை வேளையில கோபம் வேண்டாம், அடியோடு இன்னைக்கு அதை ஒதுக்கி போட்டுடுங்க. கோபம் இல்லாமல் நிதானமாக ஒரு காரியத்தை செய்யுங்க, நிதானமாக பேசுங்க, நிதானமாக முடிவெடுங்க, நிதானமாக ஒரு காரியத்தை செயல்படுத்த ட்ரை பண்ணுங்க. கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில பெரிய நன்மைகளை செய்வார். ஆண்டவர் இடத்துல சொல்றாரு, வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்கள் நீங்கள் எல்லாரும் இலை என்னிடத்துல வாங்க, நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தரேன்னு சொல்லி. அப்ப கீழே அதே வசனத்துல கீழே சொல்றாரு, நான் மிகவும் சாந்தம் குலம் குணம் உள்ளவன், என்னிடத்துல கற்றுக்கொள்ளுங்கன்னு சொல்றாரு. அப்ப ஆண்டவர்கிட்ட நம்ம கற்றுக்கொள்ள வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா? சமாதானம். எது நடந்தாலும் சமாதானத்தோடு நம்ம நடந்து கொள்ளணும், சரிங்களா? சோ கோபம் வேண்டாம். கோபத்தை தூக்கி குப்பையில போடுங்க, குப்பையில போடுங்க கோபத்தை. கர்த்தர் உங்களை கோபுரத்துல ஏத்துவார். ஜெபிக்கலாமா? பரலோக பிதாவே, எங்கள் தேவனாகிய கர்த்தாவே, அருமையான வார்த்தை கொடுத்ததுக்கு நன்றி. உங்க நாமம் மகிமைப்படட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்ரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்ரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்ரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களும் வாழ்நாள் முழுவதும் மறவாமல் இருப்பாயாக. ஆமென். என் அன்பு பிள்ளைகளே, என்ன வந்தாலும் பாத்துக்கலாம், சமாதானத்தோடு நடந்து கொள்ளுங்க. கோபம் என்பது வேண்டாம். கோபம் நம்மளை படுகொலைக்கு கொண்டு போயிடும். இந்த புதிய நாள்ல தேவன் பெரிய நன்மைகள் உங்கள் வாழ்க்கையில கொண்டு வருவாராக. ஒருவேளை நான் கோபப்பட்டு என்ன பண்றது, மன்னிப்பு கேட்டுங்க ஆண்டவர்கிட்ட. இன்னைக்கு அற்புதம் கர்த்தர் செய்வார். ஆமென். மீண்டும் நாளைக்கு சந்திக்கலாம். அது வரைக்கும் தேவன் உங்களோடு கூட இருப்பாராக.